வணக்கம், இது RA தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இளைஞன் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு. பெக்கோ சமனிடம் மாதாந்தம் 3.5 லட்சம் லஞ்சம் பெற்ற அதிகாரி வெளியான முக்கிய ஆதாரம். இலங்கையில் HIV தொற்றாளர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரிப்பு, சுகாதார அதிகாரிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. உயர்தர மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. 10 மாவட்டங்களுக்கு தொடரும் அபாய எச்சரிக்கை. இலங்கையில் 80,000க்கு மேற்பட்ட பாலியல் தொழிலாளர்கள் சட்ட அங்கீகாரம் வழங்க கோரிக்கை. கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடத்தில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக இளைஞனின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்திற்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு இறந்ததாகவும் இளைஞனே உழைத்து தனது குடும்பத்தினரை பார்த்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் மதுசன் என்ற இளைஞரே படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த சம்பவம் தொடரில் படுகாயமடைந்த இளைஞனின் உறவினர்கள் தெரிவிக்கையில், அப்பகுதியில் கிணறு ஒன்று தோண்டப்பட்டு வருவதாகவும் அங்கு சேர்ந்த மண்ணை அருகிலுள்ள கடை ஒன்றுக்கு முன்பாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் அவ்விடத்தில் மண்ணை கொட்டுவதற்காக உழவு இயந்திரத்தில் ஏற்றி வந்து அந்த மணலை பறித்து கொண்டு இருந்த வேளையே கடற்கரையில் நின்ற போலீசார் இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக தெரிவித்தனர். தமக்கு சொந்தமான சொகுசு பேருந்தை மொனராகலை கொழும்பு வீதியில் சேவையில் ஈடுபடுத்த ஊவா மாகாண வீதி பணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவர் தம்மிடமிருந்து மாதாந்தம் 3,50,000 ரூபாய் லஞ்சம் பெற்றதாக கெகல்பத்ர பத்மேவுடன் இந்தோனேசியாவில் கைதான பெக்கோ சமன் தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த முன்னாள் தலைவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் எதிர்வரும் வாரத்தில் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு அழைக்கப்பட உள்ளார். தற்போது மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் பெக்கோ சமன் தனக்கு சொந்தமான ரூபாய் 8 கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள 2 சொகுசு பேருந்துகளை கண்டுபிடிக்க கடந்த நாட்களில் குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு உதவினார். இந்த 2 பேருந்துகளில் ஒன்றை கொழும்பு மொனராகலை வீதியில் இயக்க அனுமதி பத்திரம் பெறுவதற்காக ஊவா மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவர் ஒருவர் தன்னிடமிருந்து மாதாந்தம் ரூபாய் 3,50,000 லஞ்சம் பெற்றதாக அவர் வெளிப்படுத்தியுள்ளார். அந்த அனுமதி பத்திரம் கடந்த மார்ச் மாதம் காலாவதியான போதிலும் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் தான் பார்த்துக் கொள்வேன், பேருந்தை இயக்குங்கள் என முன்னாள் தலைவர் பெக்கோ சமன் தரப்பினருக்கு தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
பெக்கோ சமன் கைது செய்யப்பட்ட பின்னர் அவரது மைத்துனர் இந்த கொடுக்கல் வாங்கல்கள் அனைத்தையும் மேற்கொண்டுள்ளார். அதன்படி கடந்த மாதம் கூட முன்னாள் தலைவரின் கணக்கில் குறித்த தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவருக்கு அவர் பதவி இழந்த பின்னரும் தமக்கு செய்த உதவிக்காக அந்த பணம் அவருக்கு வழங்கப்பட்டதாக பெக்கோ சமன் கூறியுள்ளார். இது குறித்து வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் தலைவர் எதிர்வரும் வாரத்தில் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு அழைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடுமையான சுகாதார நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இலங்கையில் 1,50,000க்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பற்ற பாலியல் மற்றும் போதைப்பொருள் நடத்தைகளில் ஈடுபடுவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்காத பட்சத்தில் வரும் ஆண்டுகளில் HIV மற்றும் ஏனைய பாலியல் ரீதியான நோய்கள் அதிகரிக்கக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுகாதார அமைச்சின் கீழுள்ள தேசிய பாலியல் தொற்று மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின்படி நாடு முழுவதும் 1,27,511 பேர் அதிக ஆபத்துள்ள பாலியல் நோய் நிலைமைகளுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இலங்கையில் தற்போது சுமார் 6,000 பேர் HIV தொற்றுடன் வாழ்ந்து வருவதாக தரவுகள் கூறுகின்றன. பெரும்பாலும் மேல் மாகாணத்திலும் காலி, கண்டி, குருநாகல், அனுராதபுரம், மாத்தறை மற்றும் பதுளை ஆகிய இடங்களிலிருந்தும் அதிக தொற்று வீதங்கள் பதிவாகியுள்ளதாக அறிய முடிகிறது. 2024ஆம் ஆண்டில் 39,547 நபர்கள் HIV தொற்றுக்குள்ளாகியதாகவும் 1.2 மில்லியனுக்கும் அதிகமான HIV பரிசோதனைகள் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 5,700 பேர் HIV தொற்றுடன் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த ஆண்டு இறுதி வரை 10 எய்ட்ஸ் தொடர்பான இறப்புகள் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் பாடசாலைகள் முதலே பாலியல் கல்வியின் அவசியத்தையும் பாதுகாப்பற்ற பாலியல் நடைமுறைகளையும் தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வலியுறுத்தப்படுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான காபோதர உயர்தரத்திற்கான பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வுக்கான அனுமதி அட்டைகள் அனைத்தும் வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைக்குரிய அனுமதி அட்டைகளை அந்தந்த வலய கல்வி உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்தார். காபோதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அவர்களின் தனிப்பட்ட தபால் முகவரிக்கு நேரடியாக அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. பரீட்சார்த்திகளின் பெயர்கள், பாடங்கள் தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியிருந்தால் அத்தகைய மாற்றங்களை உத்தியோகபூர்வ இணையதளம் மூலம் செய்யலாம் என்றும் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனைத்து திருத்தங்களும் அக்டோபர் 31ஆம் திகதிக்கு முன்னர் செய்து கொள்ள வேண்டும் எனவும் பரீட்சார்த்திகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காபோதர உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் 5ஆம் திகதி வரை நாடு முழுவதும் உள்ள 2362 தேர்வு நிலையங்களில் நடைபெறும். பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வு டிசம்பர் 6ஆம் திகதி 1665 தேர்வு நிலையங்களில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் 10 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தொடர்ந்தும் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் 80,000க்கும் அதிகமான பாலியல் தொழிலாளர்கள் இருப்பதாக கணக்கெடுப்பொன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. எனினும் அவர்கள் அனைவரும் பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியான கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்று பேராசிரியர் சட்டத்தரணி பிரதீபா மகாநாமகேம தெரிவித்துள்ளார். பாலியல் தொழிலாளர் பெண்களை சமூகத்தில் ஒதுக்காமல் மற்றும் புறக்கணிக்காமல் ஒருங்கிணைப்பது குறித்து இலங்கையின் முன்னணி இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகவியலாளர்களின் கருத்துகள் மற்றும் ஆலோசனைகளை பெறுவதற்காக கொழும்பில் இடம்பெற்ற செயலமர்வு ஒன்றிலேயே பேராசிரியர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலைகள் மூலம் பாலியல் கல்வியை மேலும் பிரபலப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் பாலியல் தொழிலாளர்களுக்கு அடிப்படை மனித உரிமைகள் இருக்க வேண்டும் என்றும் பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்களும் ஆண்களும் சமூகத்தில் ஒருவித அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றும் பேராசிரியர் பிரதீபா மகாநாமஹேவா வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தற்போது பாலியல் தொழிலாளர்களின் 95% ஆணுரைகளை பயன்படுத்துகின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாக இந்த நிகழ்வில் கருத்து தெரிவித்த மருத்துவர் கரிசந்திர ஜக்கந்தாவ தெரிவித்துள்ளார். இதனால் பாலியல் தொழிலாளர்களில் பலர் பாதுகாப்பான முறைகளை பின்பற்றுவதனாலும் சமூகத்தில் பாலியல் நோய்கள் குறைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாலர் பாடசாலை பிள்ளைகள், ஆரம்ப பிரிவு மாணவர்கள் மற்றும் உயர் வகுப்பு மாணவர்கள் என பிரித்து தனித்தனியாக பாலியல் கல்வி கற்பிக்க வேண்டிய நேரம் வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாடசாலை மாணவர்களுக்கு பாலியல் உறுப்புகள் பற்றியோ அல்லது பாலியல் செயல்முறைகள் பற்றியோ விழிப்புணர்வு இல்லை என்றும், இதேவேளை பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்களை ஒதுக்காமல் மற்றும் புறக்கணிக்காமல் சமூகத்துடன் இணைக்க அனைவரும் தயாராக வேண்டும் என்றும் இந்த செயலமர்வை ஏற்பாடு செய்திருந்த சமூக சக்தி அபிவிருத்தி அறக்கட்டளையின் நிறைவேற்று பணிப்பாளர் HA Lakshman தெரிவித்துள்ளார். அத்துடன் தமது அறக்கட்டளை ஏற்கனவே கொழும்பு, குருநாகல், கம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் உள்ள 10,000 பாலியல் தொழிலாளர்களை இந்த பணிகளில் இணைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.